Hello friends, Pandian Store Serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். செந்திலும் மீனாவும் புது வீட்டுக்கு போயிட்டு பால் காய்ச்சுறாங்க. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் செந்திலுக்காக மனசில் விருப்பமே இல்லாமல் ஏதோ இருக்கணுமேன்னு சொல்லிட்டு இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியன் இருந்துட்டு இந்த ஃபங்க்ஷனுக்கு வருவாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம கோமதி ஒரு பக்கம், நம்ம மீனா ஒரு பக்கம் மனசுக்குள்ளேயே ஒரு போராட்டத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனாவும் கோமதியும் யோசிச்ச மாதிரியே நம்ம பாண்டியன் இருந்துட்டு மீனாக்காக இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, பாண்டியன் வந்ததை பார்த்த மீனா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிட்டு, மாமா வாங்க மாமா, நீங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா இருந்துட்டு பாண்டியன் கிட்ட சொல்லவும், பாண்டியன் இருந்துட்டு சரிப்பா நீ போயிட்டு வேலையை பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா கிட்ட சொல்லவும், மீனா இருந்துட்டு பயங்கர சந்தோஷம், மாமா இப்போ இந்த வீட்டுக்கு வருவாருன்னு சொல்லிட்டு நான் நினைச்சு கூட பார்க்கல, ஆனா இந்த வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே ரொம்ப சந்தோஷமா போயிட்டு வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு செந்தில் கிட்ட போயிட்டு இங்க பாருங்க அப்பா வந்திருக்காங்க வாங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில் கிட்ட சொல்லவும், இங்க பாரு மீனா, எல்லாரும் வந்துட்டாங்கல்ல, அப்புறம் என்ன வாங்கன்னு வேற சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா கிட்ட சொல்லவும், இங்க பாருங்க உங்க மனசுல கொஞ்சமாவது ஈரன்றது இருக்குதா இல்லையா, எதுக்காக இப்ப மனசாட்சியே இல்லாம இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு வேலை கிடைச்சதுல இருந்தே நீங்க ஒரு மாதிரி பிஹேவ் பண்றீங்க, உங்க நடவடிக்கையே சரியில்லைங்க, இதெல்லாம் நல்லதுக்கு இல்லை பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா இருந்துட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு பாண்டியன் கிட்ட போயிட்டு, இங்க பாருங்க நீங்க வருவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, ஆனா செந்தில் தனியா போறதுல எனக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை, ஆனா அவன் பேசின பேச்சுக்கு கண்டிப்பா அவனை நினைச்சு நான் அழவே மாட்டேன், இனிமே நான் அழுந்தேன்னா என்னன்னு கேளுன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட நான் சபதம் எடுத்துட்டு இருக்கேன், இனிமே நான் அழ போறது கிடையாது, ஆனா என் புள்ள சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு என் மனசுக்குள்ள தோணிட்டே தாங்க இருக்கு. அவன் நான் பெத்தவங்களை மறந்துருக்கலாம், ஆனா பெத்த புள்ளைங்க கஷ்டப்படுறத பார்த்தா தாயால தாங்க முடியாதுங்க, அவன் சந்தோஷமா இருக்கட்டும், அதனாலதான் நான் இந்த வீட்டுக்கு வந்தேன், நீங்களும் அதுக்காக தான் வந்திருப்பீங்கன்னு எனக்கு தெரியுங்க. என்னதான் வெளியில நீங்க கோவமா நடந்துக்கிட்டாலையும் உள்ளுக்குள்ள நீங்க பசங்களை பத்தி எப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க, அவங்கள எங்க வச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மட்டும்தாங்க தெரியும். அவங்களுக்கு நினைச்சது நினைச்ச நேரத்துல நடக்கலன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வருத்தமே தவிர உங்க மேல எந்த தப்பு, அதாவது உங்க மேல எந்த கோவமும் இல்லைங்க, நீங்க புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட சொல்லவும், இங்க பாரு கோமதி, ஃபங்க்ஷன் முடிட்டோம், நம்ம அப்புறமா பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் இருந்துட்டு கோமதி கிட்ட சொல்றாங்க. கோமதி இருந்துட்டு சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு பால் காய்ச்சி முடிச்சிடுறாங்க. முடிச்ச உடனே எல்லாருக்குமே பால் எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு பாலை எடுத்து குடிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம செந்திலும் மீனாவும் போயிட்டு பாண்டியன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியன் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கணும்பா, நீங்க ரெண்டு பேருமே வாழ்க்கையில முன்னேறதுக்கான வழியை மட்டும்தான் நீங்க பார்க்கணும், மேலும் மேலும் வளர்ந்துட்டே தான் இருக்கணும், கீழே போறதுக்கு நீங்க எப்பவுமே இடம் கொடுத்துடக்கூடாது. இங்க பார்ப்பா மீனா, உன்னை பத்தி எனக்கு தெரியும், கண்டிப்பா நீ செந்தில மாத்திருவ, அவனை ஒரு நல்ல ஆளா ஒரு பொறுப்பான ஆளா நீ மாத்தி காட்டவன்னு எனக்கு தெரியும்பா, நீ இருக்கிறதுனால தான் நான் தைரியமா இங்கிருந்து கிளம்புறேன்ப்பா, பத்திரமா பாத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனா கிட்ட சொல்லவும், இங்க பாருங்க மாமா, நீங்க அடிக்கடிக்கு இந்த வீட்டுக்கு வரணும், இங்க நீங்க இந்த வீட்டுல இருக்கிற எல்லாருமே டெய்லியும் கூட என்ன வந்து பார்த்துட்டு போங்க மாமா, உங்களெல்லாம் பார்க்காம என்னால இருக்கவே முடியாது. செந்தில் மாமா இப்படியெல்லாம் சொன்னதுனால, அவங்க இப்படி சொன்னதுனால தான் என்னால அவரை தனியா விட முடியாதனால தான் நான் இப்போ வந்து இங்க வேற வழியே தெரியாம இங்க இருக்கேன். ஆனா உங்களை எல்லாருமே நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ராஜி, அரசி, மயிலக்கா எல்லாருமே ரொம்ப மிஸ் பண்ணுவேன். அத்தை உங்களையும் தான் அத்தை, நீங்க எப்ப பாரு லொட லொடன்னு பேசிட்டே இருப்பீங்க, இப்போ பேசுறதுக்கு ஆளே இருக்காது, நாலு செவுத்தை பார்த்துட்டு தான் நான் உட்காந்துட்டு இருக்கணும், இப்போ இனிமே நான் எப்படி இருக்க போறேனே தெரியல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி இருந்துட்டு கோமதி கிட்ட சொல்லவும், கோமதி இருந்துட்டு இங்க பாருடி மீனா, செந்தில பத்திரமா பாத்துக்கோ சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரத்தை, இப்பதான் வந்தீங்க, அதுக்குள்ள கிளம்புற மாதிரியே பேசுறீங்களே, இங்கே இருங்க இன்னைக்கு ஃபுல்லா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருப்பா, நம்ம பாண்டியன் இருந்துட்டு இங்க பாருப்பா, கடையில நிறைய வேலை இருக்கு, நான் சரவணனையும் பழனியும் கூப்பிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் இருந்துட்டு இவர்கிட்ட சொல்ல, அதாவது மீனா கிட்ட சொல்லவும், மீனா இருந்துட்டு இங்க பாருங்க மாமா, வந்த உடனே போனா எப்படி மாமா, நீங்க கொஞ்ச நேரம் இருந்துட்டு போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாரு மீனா, இதுக்கு மேல நான் எங்க இருந்தேன்னா எனக்கு ரொம்ப எமோஷனல் ஆயிடுவோமா, எனக்கு செந்தில பிடிக்காதுதான், பிடிக்காது, அதாவது அவனை பிடிக்காமலாம் இல்லை, மனசுக்குள்ள அவனை எந்த இடத்துல வச்சிருக்கேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும், அவனை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவனை மட்டும் இல்லை, நான் பெத்த 5 பசங்களையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்கள பொறுப்பான ஒருத்தராக இருக்கணுன்றதுக்காக தான் நான் அத்தனை அத்தனை இதையும் போடுவேன், ஒரு வீணா செலவு பண்ணாதீங்க, பிற்காலத்துக்கு சேர்த்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதெல்லாம் ஒரு நல்லதுக்கு தானே, இதெல்லாம் ஏன் புரிஞ்சுக்கவே மாட்றாங்க, என்னோட பையனை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியல, இப்போ ஒரு நாளைக்கே எனக்கு இப்படியெல்லாம் இருக்கு, கண்டிப்பா நான் செந்தில பிரிஞ்சு இருக்க முடியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன், இன்னும் கொஞ்ச நேரம் நான் இங்க இருந்தேன்னா அழுதுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன மாமா, இவ்வளோ இம்புட்டு பாசம் வச்சிருக்கீங்கல்ல நம்ம செந்தில் மேல, அதாவது இம்புட்டு பாசம் வச்சிருக்கீங்கல்ல அவங்க மேல, எதுக்கு மாமா அதை வெளிப்படையா நீங்க ரெண்டு பேருமே காட்ட மாட்டீங்க, வெளிப்படையா நீங்க காட்டாததால தானே இவ்வளோ பிரச்சனையும் வருது, நீங்க ரெண்டு பேருமே வெளிப்படையா பேசிக்கிட்டா இந்த மாதிரி பிரச்சனையே வராது இல்லை மாமா, நீங்க ரெண்டு பேருமே பேசுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது பாண்டியன் இருந்துட்டு இங்கே பாருப்பா, இங்கே பாருப்பா மீனா, இந்த மாதிரியெல்லாம் பேசி எனக்கு பழக்கம் இல்லைப்பா. ஆனால் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்னால் தாங்க முடியலம்மா, நான் கிளம்புறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ஓரமாக நின்று நம்ம செந்தில் இருந்துட்டு கவனிச்சுட்டு தான் இருக்காரு. அப்பா நம்ம மேலே இவ்வளோ பாசமாக இருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துளி கூட யோசிக்க மாட்டாரு. தன்னோட சுயநலத்துக்கு மட்டும்தான் யோசிக்கிறாரு நம்ம செந்தில் இருந்துட்டு. இதுக்கு இவ்வளோ பண்ணிட்டு நல்ல ஒரு மாதிரி எப்படி பேசிட்டு இருக்காரு பாரு. இவர் பேசுறதெல்லாம் மீனா வேற கேட்டுட்டு உக்காந்துட்டு இருக்கா. கம்முன்னு போட்டுன்னு விடாம எதுக்காக இழுத்து பிடிச்சி உக்காந்து பேசிட்டே இருக்காளேன்னு தெரியலையே இவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது செந்தில் இருந்துட்டு மீனாவை திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியன் இருந்துட்டு இதுக்கு மேலே நின்றா நான் அழுதுருவேன்னு சொல்லிட்டு நம்ம கோமதியை கூட்டிகிட்டே கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜு இருந்துட்டு மீனா கிட்ட, அக்கா நீங்க இல்லாம நான் எப்படி இருப்பேனே தெரியலக்கா, எப்போ வீட்டுக்கு வந்தாலும் மீனாக்கா மீனாக்கான்னு தான் வருவேன், இப்போ யாரை கூப்பிடுவேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம மயில் இருந்துட்டு, என்ன ராஜு இப்படியெல்லாம் பேசிட்ட, அப்போ நான் உனக்கு இல்லையா, என்ன கூப்பிட மாட்டியா ராஜு நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே பாருக்கா, அப்படியெல்லாம் இல்லை, நான் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து எனக்கு முதல்ல அவங்க என்கிட்ட பேசின விதமும் என்னை அரவணைச்ச விதமும் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவங்க எனக்கு கூட பிறக்காத அக்காவா இருக்காங்க, அதனால தான் அப்படி சொன்னேன். இங்கே பாருப்பா ராஜி, நானும் உனக்கு அப்படி இருப்பேன், நீ வேற எந்த மாதிரியுமே யோசிக்காத, உனக்கு எல்லாமுமா நான் இருக்கேன். இனிமே ராஜி இருந்தா மீனா இருந்தா தான் நீ சந்தோஷமா இருப்பேன்னு இல்லை, நான் இருக்க உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு மயிலு சொல்லவும் நம்ம ராஜு இருந்துட்டு அதை வந்து கண்டுக்கவே மாட்டாங்க. நம்ம மீனா கிட்ட தான் பேசிட்டே இருக்காங்க. அதுவே ஒரு மாதிரி ஆயிடுது நம்ம மீனா, அதாவது மயிலுக்கு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மயில் இருந்துட்டு அமைதியாக போயிடுறாங்க. வந்த அதாவது புருஷனும் சரியில்லை, எனக்கு மாமியாரும் சரியில்லை, எல்லாருமே என்ன குத்தம் சொல்றது, அது பிறந்த வீடும் சரியில்லை, எல்லாமே எனக்கு இப்படி வந்து நான் வாச்சிருக்கனே, என்ன நினைச்சா எனக்கே கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஒரு வருத்தத்துல கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கதிர் சரவணன் எல்லாருமே ரெண்டு பேருமே சேர்ந்து நம்ம செந்தில் கிட்ட, இங்க பாருண்ணே, இனிமேல் தான் நீ ரொம்ப பொறுப்பா இருக்கணும், வீணா செலவெல்லாம் பண்ணாத சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருடா, என்னோட சுதந்திரத்துக்கு தான் நான் தனியா வந்தேன், இப்போ இங்கேயும் வந்து என்ன அட்வைஸ் பண்ணிட்டே இருக்காதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில் இருந்துட்டு சொல்றாரு. இங்க பாருண்ணே, இதுக்கு மேலதான் உனக்கு கஷ்டம்னா என்ன, ஃபேமிலியை எப்படி ரன் பண்றது, என்னென்னலாம் பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தெரியும், இதெல்லாம் தெரிஞ்சாதானே உனக்கு கண்டிப்பா வாழ்க்கையோட அர்த்தம் என்னன்னு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் இருந்துட்டு சொல்றாரு. இங்க பாருன்னு, திரும்ப திரும்ப நீ அதவே சொல்லிட்டு இருக்காதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கிட்ட சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சரவணன் இருந்துட்டு இங்க பாரு செந்திலு, நீ இப்போதைக்கு இப்படி பேசலாம், கண்டிப்பா ஒரு நாள் உனக்கு புரியும்டா, அப்போ இந்த அண்ணன் உங்ககிட்ட சொன்னது ஞாபகம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்கப்பா நம்ம அதாவது கதிர் இருந்துட்டு, இங்க பாருன்னு, அண்ணன் தான் முடிவு பண்ணி வந்துருச்சு இல்ல, இனிமே அண்ணன் பாத்துக்கோ, அண்ணன் வந்து என்ன என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு சொல்லிட்டு அண்ணனுக்கே தெரியும். அப்படி தெரியலனாலையும் அண்ணி பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில் இருந்துட்டு கதிர் இருந்துட்டு சரவணன் கிட்ட சொல்றாங்க. சரிடா, என்னமோ நீங்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமா இருந்தா சரிதான். ரெண்டு பேரும் ஏதோ சண்டை ஏதோ போட்டுக்காதீங்கடா. ரெண்டு பேரும் ஒத்துமையா இருங்க. ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்கீங்க. சண்டை வந்தாலும் எது வந்தாலும் ஒரே வீட்டில தான் இருக்கணும். ரெண்டு பேரும் மூஞ்ச மூஞ்ச பார்த்து பேசிதான் ஆகணும். ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இந்த பக்கம் ஒருத்தரும் அந்த பக்கம் ஒருத்தரும் உக்காந்துட்டு இருக்க கூடாது. ரெண்டு பேருமே சண்டை போடாம எல்லா விஷயத்திலையும் ஒருத்தர் தாழ்ந்து போகணும், ஒருத்தர் யாராச்சும் ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் ஆகணும். அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டு எல்லாமே பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணனும் கதிரும் நம்ம செந்திலுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் என்ன, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பயங்கர அதாவது கஷ்டத்தோட போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அரசு இருந்துட்டு, இங்க பாருங்க அண்ணன், அண்ணி உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். எதுக்காக நீங்க அந்த வீட்டை விட்டு வந்தீங்கன்னு எனக்கு தெரியல. இதுக்கு அப்பா தான் காரணம்னு சொல்லிட்டு அண்ணா சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அப்பாவை பத்தி கண்டிப்பா இனிமேல் அண்ணன் வந்து புரிஞ்சுப்பாரு. புரியிறப்போ அப்பா இருந்துட்டு இந்த மாதிரி இந்த அப்பாவை இப்படி எல்லாம் பேசிட்டோமோன்னு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணுவேனே அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்றாங்க. இங்க பார்ப்ப அரசி, அந்த வீட்டை விட்டு வரணும்னு சொல்லிட்டு நான் ஒரு நாளும் நினைச்சதே கிடையாது. ஆனா அப்பா பண்றதெல்லாம் பார்த்தா என்னால அங்க இருக்க முடியல. ரொம்ப இரிட்டேட் பண்ற மாதிரி பேசிட்டே இருக்காரு. திரும்ப திரும்ப என்னை கஷ்டப்படுத்திட்டே இருக்காரு. ஒரு சுதந்திரமே இல்லை. எனக்கு பிடிச்சதை என்னால செய்யவே முடியல அரசியாங்க. அதனாலதான் அரசி நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாருன்னு, அப்பா சொல்றது தப்பே இல்லைன்னு. அப்பா வந்து ஏதாச்சும் ஒரு காரணத்துக்காக தான் சொல்லுவாரு. ஒவ்வொரு விஷயத்துலயும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும் அப்பா சொல்றதுல. ஏன்னா அப்பா எதுக்காக சொல்றாருன்னா ஒவ்வொரு விஷயமும் அனுபவம் இருக்குது அவருக்கு. அந்த அனுபவத்தை தான் உங்ககிட்ட ஷேர் பண்றாரே தவிர உங்களை கஷ்டம் எல்லாம் படுத்தலைன்னு. அப்பாவுக்கு வந்த கஷ்டத்தை நீங்க படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் இவ்வளவும் உங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்காரு. அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். எப்ப புரிஞ்சுக்கிட்டேன்னா, நான் குமாரா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு அந்த வீட்டுல போயிட்டு உக்காந்தேன் பாத்தியா, அப்பதான் நான் அப்பாவை பத்தி புரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் நான் உங்ககிட்ட இவ்வளோ சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசி சொல்லவும் நம்ம அதாவது செந்தில் இருந்துட்டு யோசிக்கிறாரு ஒரு நிமிஷம். இங்க பாருங்க, கண்டிப்பா அப்பாவோட அருமை என்னன்னு சொல்லிட்டு இது இனிமேல் தான் நீ புரிஞ்சுக்கவே போற. அப்படி புரிஞ்சுக்கிட்டு நீ சீக்கிரமா நம்ம வீட்டுக்கு வந்துருன ப்ளீஸ்ண்ணே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இங்க பாரு அரசி, எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா அந்த வீட்டுல வந்து நான் நிக்க போறது கிடையாது. அப்படி நீ நிக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை. அப்படி நிக்கிற நிலைமையும் வராது அரசி. சரியா, நான் அப்படியே அந்த பிரச்சனை வந்தாலையும் அதை நாங்களே சமாளிச்சுக்கிறோம். நீ பத்திரமா இருந்து சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி கிட்ட சொல்லவும் நம்ம அரசி இருந்துட்டு மீனாவை கட்டி பிடிச்சிக்கிட்டு, அண்ணி உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் அண்ணி, நீங்க வந்துருங்க அண்ணி வீட்டுக்கு, எதுக்காக அண்ணி தனியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏய் இல்லப்பா ராஜி, இல்லப்பா இல்லப்பா அரசி, உங்க அண்ணன் எவ்வளோ சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்றாரு. எப்படியோ வந்து பால் காய்ச்சியாச்சு, எல்லாமே முடிச்சாச்சு. இனிமே அவரு திருந்தி வந்தாதான் உண்டு. யார் சொன்னாலையும் கேட்கவே மாட்டேங்கிறாரு அரசி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது செந்திலை பத்தி மீனா வந்து இவர்கிட்ட அதாவது அரசி கிட்ட சொல்லிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது சரவணன் வந்துட்டு, ஏப்பா அரசி உனக்கு காலேஜுக்கு டைம் ஆச்சுப்பா, வாப்பா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. வரேண்ணே அண்ணி, காலேஜுக்கு டைம் ஆயிடுச்சு அண்ணன் வரேண்ணே, ரெண்டு பேரும் எதுவும் சண்டை போட்டுக்காதீங்கண்ணே, சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசியும் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம பாண்டியனும் கோமதியும் செந்திலும் மீனாவும் வீட்டை விட்டு போனதை நினைச்சு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம செந்தில் இருந்துட்டு இன்னைக்கே வீட்டுக்கு வந்துட மாட்டாரா, வந்துட மாட்டானா, அந்த அந்த ஒரு அதிசயம் நடந்துராதா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஒரு மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம கோமதி இருந்துட்டு இங்க பாருங்க, இனிமே நான் செந்தில் முகத்தை பார்க்காம எப்படிங்க இருக்க போறேன், அவங்ககிட்ட வீம்புக்குன்னு அதாவது பேச்சுக்குன்னு சொல்லிட்டேன், இனிமே உன்னை பத்தி நினைக்க மாட்டேன், உனக்காக அழுக மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஆனா அவனை பத்தி நினைக்காமவோ அவனை பத்தி கவலைப்படாமவோ என்னால இருக்கவே முடியாதுங்க. என்னால எப்படி இருக்க சொல்றீங்க, ப்ளீஸுங்க இப்பயாச்சும் பேசுங்க, போயிட்டு அவனை நம்ம வீட்டுக்கே வர சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி இருந்துட்டு பாண்டியன் கிட்ட சொல்லுவோம். இங்க பாரு கோமதி, என்னாலையும் அவங்கள பிரிஞ்சு இருக்க முடியலதான், என்ன பண்றது, அவன் முடிவு எடுத்துட்டு இப்படி தீர்க்கமா நின்றுட்டு இருக்கானே, கண்டிப்பா வாழ்க்கையோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு சீக்கிரமா நம்ம கிட்ட வந்துருவான், நீ கவலைப்படாத, எதை பத்தியும் நீ ஃபீல் பண்ண நினைச்சு ஃபீல் பண்ணவே பண்ணாத, கண்டிப்பா செந்தில் கூடிய சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி கிட்ட ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம ராஜையும் கதிரும் டிராவல்ஸ் கம்பெனிக்கு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மீனா இருந்துட்டு ஆஃபீஸுக்கு லேட் ஆச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி சரி மீனா, நம்ம ஆஃபீஸ் கிளம்பலாம், நீ ரெடி ஆயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் ரெடிங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கலாம் அதாவது நம்ம ராஜு அதாவது மீனாக்கு ஃப்ரெண்டு தானே, மீனா வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கூட என் கூடயே வந்துடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அதாவது செந்தில் இருந்துட்டு சரி மீனா இன்னைக்கு ஒரு நாள் அவங்க கூட போ, நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்கன்னு சொல்லிட்டு நம்ம மீனாவும் சொல்றாங்க. நம்ம செந்தில் இருந்துட்டு ஆஃபீஸ்க்கும் போயிடுறாரு. ஆஃபீஸ்க்கு போயிட்டு ஒரு வேலை வந்து நம்ம செந்திலுக்கு கொடுக்குறாங்க. அந்த அந்த வேலைக்கு நம்ம செந்தில் இருந்துட்டு லஞ்சம் கேட்குறாரு. லஞ்சம் கேட்ட உடனே நம்ம ஆப்போசிட்ல அதாவது அந்த வேலை கொடுக்க வந்தவங்க வந்து பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. இவ்வளோ கொடுத்தாதான் செய்வேன் அப்படின்ற மாதிரி நம்ம செந்தில் சொல்லவும் பயங்கரமாக ஷாக் ஆகிட்டு, உங்கள் மேலே நான் கம்ப்ளைண்ட் பண்ண போகிறேன், என்கிட்ட லஞ்சமாக கேட்குறீங்க நீங்கள் இந்த வேலையில் இருக்கவே இருக்காத முடி நான் பண்ணி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆள் இருந்துட்டு போறாரு. இங்க பாருங்க, அப்படியெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க, நான் தெரியாம கேட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில் இருந்துட்டு மன்னிப்பு கேட்குறாரு. இனிமே இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சுக்கிட்டீங்க கண்டிப்பா நான் பெரிய இடத்துல உங்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணதான் செய்வேன். இனிமே என் முன்னாடியும் சரி, யார் என்கிட்ட வந்து சொன்னாலும் நான் அவங்கள பத்தி கண்டிப்பா மேலிடத்துல விசாரிக்க சொல்லி உங்களை வேலையை விட்டு தூக்க வச்சிருவேன், சரிங்களா, பத்திரமா நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில இருந்துட்டு மிரட்டிட்டு போறாங்க. நம்ம செந்தில இருந்துட்டு எப்படியாவது ஒரு வழியில நிறைய சம்பாதிச்சு தன்னோட அப்பா முன்னாடி பெரிய லெவல்ல நிக்கணும்னு சொல்லிட்டு தப்பான வழியில போக பாக்குறாரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம செந்தில் இருந்துட்டு அதுக்கப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு டென்ஷனாவே வராரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா வந்து லேட்டாக தான் ஆஃபீஸை விட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம செந்தில் இருந்துட்டு வீட்டுக்கு வந்த உடனே காஃபி போட்டு தர ஆள் இல்லை, பயங்கரமான தலைவலி, யாருக்கிட்ட கேட்கறது என்ன பண்றதுன்னே தெரியல. தானே போட்டு குடிச்சாலும் தனக்கு காஃபி போட தெரியாது, எப்படி பண்றது ஏது பண்றது எந்த பொருள் எங்க இருக்குது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எதுவுமே தெரியல. நம்ம செந்திலுக்கு இருந்துட்டு பயங்கரமான தலைவலி, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம முழிச்சுட்டே உக்காந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம செந்தில் இருந்துட்டு ராஜு, அதாவது மீனாக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி கால் பண்றாங்க. மீனா எங்க மீனா இருக்க, ஆஃபீஸ் விட்டுட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைங்க, கொஞ்ச நேரம் கொஞ்சம் லேட் ஆகும், நீங்க வீட்டுக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் வீட்டில் தான் மீனா இருக்கேன், எனக்கு ரொம்ப தலை வலிக்குது, காஃபி போட்டு தர ஆள் இல்லை மீனா, எப்படி காஃபி போடுறது, காஃபி போடுறதுக்கு திங்ஸ் எல்லாம் எங்க இருக்கு, என்ன ஏதுன்னே எனக்கு எதுவுமே புரியல மீனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு ஃபர்ஸ்ட் நாளே உனக்கு இவ்வளோவா, கண்டிப்பா கூடிய சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனா இருந்துட்டு செந்தில் கிட்ட அதாவது ஆஃபீஸ்ல போயிட்டு எங்க வீட்டுக்காருக்கு உடம்பு சரியில்லை, நான் இப்ப போய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே ஆஃபீஸ்லயும் அதாவது பெர்மிஷன் கொடுத்துட்றாங்க. நம்ம மீனா இருந்துட்டு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் இருந்துட்டு செந்தில் போனதை நினைச்சு பயங்கரமா வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. சரவணன் இருந்துட்டு, அப்பா என்னப்பா யோசனையிலேயே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. கேட்டதுமே நம்ம பாண்டியன் இருந்துட்டு, எனக்கு செந்தில் போனது ஒரு மாதிரியா இருக்கு சரவணா, அவனை திட்டிகிட்டே இருந்தனா அவன் பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு எரிச்சலா வந்துச்சுடா, அதனாலதான் அவனை திட்டினேன். திட்டினது எதுக்காக, அவன் திருந்தி வாழணுன்றதுக்காக தானே திட்டினேன். அவனை ஏதோ நான் அவனை எதிரியை பார்க்குற மாதிரி அவன் என்னை வந்து இப்படி பேசுறானே அவன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காருங்க. நம்ம பழனி இருந்துட்டு, இங்க பாருங்க மச்சான், நீங்க எதை பத்தியுமே ஃபீல் பண்ணாதீங்க, நீங்க எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் ஃபீல் பண்ணவே கூடாது. கண்டிப்பாக எதுக்காக நீங்கள் ஃபீல் பண்ணணும்? கண்டிப்பாக நம்ம செந்தில் இருந்துட்டு கொஞ்ச நாள்ல நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. வாழ்க்கையோட அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டு அவருக்கு புரியும் போது கண்டிப்பாக நம்ம வீட்டில் தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனே நம்ம பாண்டியன் இருந்துட்டு அது எனக்கும் தெரியும், ஆனால் இருந்தாலையும் அவனை ஒரு நாள் கூட பிரிஞ்சு என்னால் இருக்கவே முடியல. ஏதாச்சும் கோவத்தோடு இருந்தாலையும் அவன் முகத்தை பார்த்துட்டு இருந்தேன், அந்த சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஆனால் அதுவும் இப்போ இல்லைன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் இப்போ யார்கிட்ட போவேன், என்னத்தை பேசுவேன், என்னத்தை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை பாண்டியன் இருந்துட்டு ரொம்பவே புலம்பிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன நம்ம மயில் இருந்துட்டு இங்கே பாருங்க மாமா, நீங்கள் எதை நினச்சும் ஃபீல் பண்ணாதீங்க, உங்களுக்கு எல்லா மாமும் நாங்கள் இருக்கோம் இல்லை, நீங்கள் எதுக்காக மாமா அழுகுறீங்க, நீங்கள் அழுகவே அழுகாதீங்க, கண்டிப்பாக செந்தில் தம்பி சீக்கிரமாக வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனே நம்ம செந்தில் இருந்துட்டு அதாவது செந்தில் நினச்சி ஃபீல் பண்ணாதீங்கன்னு நம்ம மீனா சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம சரவணன் இருந்துட்டு இவன் நல்லதுக்கு சொல்கிறாரா கெட்டதுக்கு சொல்கிறாளேன்னு தெரியாமல் நம்ம செந்தில் அதாவது சரவணன் இருந்துட்டு மீனாவை பார்த்து முறைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம மீனா இருந்துட்டு அமைதியாக போயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம மீனா அதாவது மீனாவும் மீனான்ற மாதிரி மயில், சரவணன், பழனி, நம்ம பாண்டியன் இவங்க 4 பேருமே வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம கோமதி இருந்துட்டு எதையோ பறி கொடுத்த மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. பக்கத்துல ராஜு இருந்துட்டு அழுகாதீங்க அத்தை, அழுகாதீங்க அத்தைன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா பாண்டியன் இருந்துட்டு என்ன கோமதி என்னாச்சு, அமைதியா உட்காந்துட்டே இருக்க, சாப்பாடு செஞ்சியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை மாமா நான் எதையும் செய்யலை, எனக்கு ஏதோ ஒரு நினப்பாவே இருக்கு, எனக்கு செந்தில பார்க்கணும் போல இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏண்டி காலையில தாண்டி பால் காய்ச்சிட்டு வந்தேன், அதுக்குள்ள என்னடி செந்தில் ஞாபகம் இருக்கு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைங்க அவன் பசி தாங்க மாட்டாங்க, டைமுக்கும் கொஞ்சமாவது கூட சாப்பிட்ருவான். இப்போ மீனா வந்து வேலைக்கு போகிறதுனால கண்டிப்பாக சீக்கிரமாக சமையல் செய்யவும் முடியாது. இவன் வீட்டுக்கு வந்த உடனே காஃபி கேட்பான், அவன் என்னத்தை பண்ணியிருப்பான்னு நினச்சாலே எனக்கு பயமாக இருக்குதுங்க, அவனை ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏ கூறு கெட்ட வேலை போடி போயிட்டு வேலையை செய்யடி, அவனே நாளைக்கே வந்துருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனே நம்ம கோமதி இருந்துட்டு சைலண்ட் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பாண்டியனும் அதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காரு. நம்ம பாண்டியன் இருந்துட்டு எல்லா கௌரவத்தையும் விட்டுட்டு நம்ம செந்தில் கிட்ட போய் பேசுவாரா மாட்டாரான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.